புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வழக்கறிஞர் திருச்சி பொன்முருகேசன், நிறுவனர் தலைவர், அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம், தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுடைய பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினர் பேசி வந்த சூழ்நிலையில் 7 உட்பிரிவுகளைச் சேர்ந்த பள்ளர் சமூகத்தினரை ஒன்றாக இணைத்து அவர்களை தேவேந்திரகுல வேளாளராக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு சிலர் 2009 மற்றும் 2010இல் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் பேச்சுவார்த்தைகள் பேசப்பட்டு ஜனார்தனன் கமிட்டி ஒன்றை நிறுவினார்கள். அந்த கமிட்டி கிடப்பில் இருந்த சூழ்நிலையில் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அது கிடப்பில் போடப்பட்டது. அதன் பிறகு அழுத்தம் கொடுக்கப்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது சிலர் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஹன்ஸ்ராஜ் வர்மா என்ற குழுவை தமிழக அரசு நியமனம் செய்தது. அந்த குழுவில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம் என்ற செய்தியை வெளியிட்டது. அதன் அடிப்படையில் நாங்களெல்லாம் கலந்து கொண்டோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் எத்தனை தலைவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை தலைவர்களும் கலந்து கொண்டு, பொதுமக்களும் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். நாங்களும் கூட பள்ளர், பண்ணாடி உள்ளிட்ட 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளராக அறிவிக்க வேண்டும் என்று கூட நாங்களெல்லாம் கேட்டுக்கொண்டோம். ஆனால் இந்த சமூக மக்களுடைய கல்வி, பொருளாதாரம், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தீண்டாமை நிகழ்வுகள், அவர்களுக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய இழிவு நிலைகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த மக்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றக்கூடாது என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். அதன் அடிப்படையில் அந்த குழுவானது, ஹன்ஸ்ராஜ் வர்மா அவர்களுடைய குழுவானது மத்திய மாநில அரசுக்கு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். எங்களுடைய ஆய்வின் அடிப்படையில் 7 உட்பிரிவை சேர்ந்தவர்களை தேவேந்திரகுல வேளாளராக அறிவிப்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த சமூக மக்கள் இன்னும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கியே இருக்கிறார்கள். அவர்களுக்கான தீண்டாமைகள் இன்னும் குறையவில்லை. ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த வாழ்க்கையில் அவர்கள் இருந்து வருகிறார்கள் என்பதால் அவர்களை தொடர்ந்து எஸ்சி பட்டியலிலே இருக்க வேண்டும் என்று ஒரு ஆணையை மத்திய மாநில அரசுக்கு அவர்கள் கொடுக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறது?
மத்திய அரசுக்கு அந்த அறிக்கையை அனுப்புகிறது. மத்திய அரசு பாராளுமன்றத்தில் அதற்கான தீர்மானம் நிறைவேற்றி ஜனாதிபதி அவருடைய குடியரசுத் தலைவர் அவருடைய ஒப்புதலை பெற்று கடந்த 1/6/2021 அன்று GO 50/2021 படி 7 உட்பிரிவை சேர்ந்தவர்களையும் தேவேந்திரகுல வேளாளராக நாங்கள் அறிவிக்கின்றோம். ஆனால் இந்த சமூக மக்கள் கல்வி பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள சூழ்நிலையால் அவர்கள் தொடர்ந்து எஸ்சி பட்டியலில் தொடர்வார்கள், அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து சமூக மக்களை படிக்க வைப்பதற்கு அவர்களை பொருளாதாரத்தில் உயர்த்துவதற்கான அத்தனை வேலைகளையும் நாங்கள் பார்த்து வருகின்ற நேரத்தில் பாரதிய ஜனதாவுடைய தூண்டுதலின் அடிப்படையில் சில தலைவர்கள் எங்கள் சமூகத்தில் இருக்கிறார்கள். அவர்களிடம் பணங்களை கொடுத்து எஸ்சி பட்டியலில் இருந்து இந்த சமூகத்தை வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்க சொல்லி அவர்கள் தூண்டி விடுகிறார்கள். அதன் அடிப்படையில் அங்கிருந்து அமித்ஷா அவர்களை வரவழைத்து தேவேந்திர வேளாளர்களை நாங்கள் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றி விடுவோம் என்று சொல்லி மாநாடு நடத்தினார்கள். நரேந்திர மோடி அவர்களை வர சொல்லி நாங்கள் எஸ்சி பட்டியலிருந்து உங்களை வெளியேற்றி விடுவோம் என்று சொல்லி மாநாடு நடத்தினார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 25
வெளியேற்றன்ற பேச்சுக்கு வந்து எங்கள் சமூகத்தில் சுத்தமாக ஆதரவு கிடையாது. நான் அதை ஆதாரத்தோடு என்னால் சொல்ல முடியும். அவங்க கேட்டபடி டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து இந்த பட்டியல் வெளியேற்றன்ற பேச்சை ஆரம்பித்தார். முதல்ல ஆரம்பித்து 2 மாநாடு போட்டார். 2018, 19, 20களில் 2 மாநாடு போட்டார். 2021 டாக்டர் கிருஷ்ணசாமி தன்னுடைய கட்சி சார்பாக 66 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தி மொத்தமாக அவர் வாங்கி ஓட்டு 37,000. 66 தொகுதிகளில் 37,000 ஓட்டு வாங்கினார். அவர் ஒரு 6,000 சில்லற ஓட்டு வாங்கி படுதோல்வியை சந்திச்சார். இந்த தேர்தல் அரசியல் களத்தில் நம்ம ஒரு கோரிக்கை வச்சோம்னா அந்த கோரிக்கையின் நியாயத்தை நிரூபிக்க வேண்டிய களம் வந்து தேர்தல் தான். தேர்தலில் படுதோல்வி அடைந்த டாக்டர் கிருஷ்ணசாமி பட்டியல் வெளியேற்றத்தின் பெயரை சொல்லி இன்னொருவர் அரசியல் பண்ணுகிறார், திருநெல்வேலியை சேர்ந்த திரு ஜான் பாண்டியன். இவர்கள் யாருக்குமே எங்கள் மக்கள் மத்தியில் எந்த செல்வாக்கும் கிடையாது. அப்போ பட்டியல் வெளியேற்றன்றது ஒரு பெரிய புரட்சிகர முழக்கம் மாதிரியும் அது வந்துச்சுன்னா வெறும் ஒரு சீமான் சொல்றபடி அது ஒரு பெரிய ஒரு தமிழீழ எழுச்சி மாதிரியும் அப்படியெல்லாம் ஒன்றும் அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ சென்னையிலேருந்து 2 பஸ்ஸில் ஆளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வாட்ஸ்அப்லாம் நியூஸ் வருது. ஒரு பஸ் அனுப்புகிறோம், ஒரு கை செலவுக்கு 350 ரூபா பணம் கொடுக்குறோம், வாட்ஸ்அப்பில் செய்தி வருது. 2 பேர் தான் போகிறாங்களாம். ஒரு வேளை டிரைவரும் கண்டக்டருமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவில் தான் இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு இருக்குது. அது போக இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கவின் ஜெய் கணேஷ் என்கிற அந்த வாலிப பையன் வந்து ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்கார். அந்த தம்பியோட அப்பா அவர் சொல்றாரு, நாளைக்கு மறுநாள் என் தலைவர் திருமா வரேன்னு சொல்லியிருக்காரு, இப்படி கை நீட்டி சொல்றார், என் தலைவர் திருமா வரேன்னு சொல்லியிருக்காருன்றார். அப்போ அந்த சமூகத்தின் பிரதிநிதியா நீங்க ஜெய்கணேஷோட அப்பாவை பாருங்க, கவின் ஜெய்கணேஷோட அப்பாவை பாருங்க. அந்த சமூகத்தின் பிரதிநிதியா அவரை நீங்க பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தின் கோரிக்கை யார் பேசுறான்னு பார்த்து அவர் நான் நாளைக்கு மறுநாள் எங்க அண்ணன் திருமா வராரு அப்படின்றார், எங்க அண்ணன் தலைவர் திருமா வராரு அப்படின்றாரு. அன்னைக்கு இன்னைக்கு தான் திருமா அண்ணன் அங்க போயிருக்காரு. நான் வந்து சாதியை நம்புறவன் கிடையாது, ஆனா இந்த பிரஸ் மீட்டுக்காக நான் சொல்றேன், நான் பள்ளர் சமூகத்தை சார்ந்தவன். திருமா பள்ளர் சமூகம் இல்ல, பறையர் சமூகம். ஆனா எங்க சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் சொல்றாரு, எங்க அண்ணன் திருமா, எங்க தலைவர் திருமா நாளைக்கு வரான்றாரு. நேற்று ஜான் பண்ணி போயிருக்காரு, இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி போயிருக்காரு. ஆனா எங்கள் சமூகத்துல பாதிக்கப்படும் போது எங்கள் மக்கள் யாரை தலைவராக கூப்பிடுறாங்க? திருமாவை தலைவராக கூப்பிடுறாங்க. ஏன் கூப்பிடுறாங்க? திருமா அவர்களுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது இந்த மக்களுடைய குரலை திருமா எதிரொலிக்காரு, அதனால திருமாவை தர்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பட்டியல் வெளியேற்றம், இந்த வெங்காயம், இதெல்லாம் எங்க சமூகத்துல ஒரு பொருட்டே கிடையாது. தமிழ்நாட்டில் எண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 5000 பேர் 10,000 பேர் வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல உருட்டிட்டு இருப்பானுங்க. எவனுக்கும் தேர்தல் களத்துல நின்று பட்டியல் வெளியீட்டின் பெயரால் இது பட்டியல் வெளியேற்றம் நடந்தா அப்படி நடந்தும் இப்படி நடந்துரும் எவனையாச்சும் விவாதத்துக்கு வர சொல்லுங்க, ஒருத்தனும் வரமாட்டான். எந்த டிவிக்காரனும் இவங்களை சீன்றதே கிடையாது. சொல்ல போனா அரசியல்ல பெரிய எழுச்சியா இருந்த அந்த 95க்கு அப்புறம் அந்த ஏற்பட்ட எழுச்சியை வந்து இந்த RSS BJP கும்பல் எங்க சமூகத்துல ஊடுருவி சில பேரை தங்களுடைய கைக்கூலிகளாக மாற்றி இது மாதிரியான பிரச்சாரங்களை செய்து பட்டியல் விட்டு மாத்துறேன், பேரை மாத்துறேன், பேரை மாத்துறாங்க. 7 உட்பிரிவு ஒன்னா சேர்த்து ஒரே பேரை மாத்துறாங்க. அதுவே மிகப்பெரிய தவறு. 7 உட்பிரிவு ஒன்னா சேர்த்து நீங்க ஒரு பேர் வைக்கலாம், ஆனா 7 உட்பிரிவு பேரை அழிக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? சட்டப்படி அது தவறு. அதுக்காக அண்ணன் வழக்கு போறேன்னு இருக்காரு, வழக்கு நடத்துவோம் அந்த வழக்கை. அது எப்படி தவறுனா, கலைஞர் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு. அருந்ததியர்கள் இதே மாதிரி 7 உட்பிரிவு, அந்த 7 உட்பிரிவுகளுக்கும் அருந்ததியர்ன்ற ஒரு அரசாணை அவர் கொடுத்தார். நீங்க விரும்புனா நீங்க அருந்ததியர்னு சான்றிதழ் வாங்கிக்கலாம், நீங்க விரும்புனா பகடைன்னு சான்றிதழ் வாங்கிக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் விரும்புனா பள்ளன் சான்றிதழ் வாங்க முடியாது. நான் அசிங்கமான ஒரு பேரான தேவேந்திர வேளாறுன்ற பேர் தான் நான் வாங்கி ஆகணும். அதனால நான் வாங்கலை இன்னைக்கு வரைக்கும். அது அசிங்கமாக தான் நாங்கள் கருதுவோம். எங்க மக்கள் நிறைய பேருக்கு இந்த எண்ணம் இருக்கு. உட்சாதி பிரிவுகள் வந்து இது வந்து 7 சாதியை நீங்க ஒன்னா சேர்க்கறது, 7 சாதியை ஒன்னா சேர்த்து நீங்க ஒரு பேர்ல விருப்பப்பட்டா வாங்கலாம்னு கலைஞர் ஜனநாயகவாதி அவர் செஞ்சாரு. மோடி ஜனநாயகவாதி கிடையாது. RSS ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாத ஒரு இயக்கம். அவர்களால் தூண்டி விடப்பட்டவர்களின் கோரிக்கை தான் இந்த கோரிக்கை. பட்டியல் வெளியேற்றம் என்பதை நான் சவாலாக விடுகிறேன். டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு சவாலாக விடுறேன். அண்ணன் 2 மாநாடு நடத்தினாங்க, பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக மாநாடு நடத்தி அந்த மாநாடு வெற்றி பெற்றது. அந்த மாநாட்டில் கடுமையான தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றினோம். அந்த செய்திகள் எல்லாம் உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பட்டியல் வெளியேற்றம் என்ற பேச்சுக்கு மக்கள்கிட்ட ஆதரவே கிடையாது. இப்பவும் நான் சொல்றேன், இந்த தேர்தல் களத்துல நான் சவால் விடுறேன். திரு ஜான் பாண்டியனோ திரு கிருஷ்ணசாமியோ இல்லை இன்னும் பிற இந்த பட்டியல் வெளியேற்றம்னு பேசுகிற இந்த அவுடேட்டடான இந்த தலைவர்களோ பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒற்றை கோரிக்கையின் பெயரில் நான் சவால் விடுறேன். நான் திருநெல்வேலிக்காரன், நான் சவால் விடுறேன். நெல்லை தொகுதியில் ஜான் பாண்டியன் நெல்லை தான். நெல்லை தொகுதியில் ஒரு